அப்படி அந்த ஆன்மாவினுடைய அறிவு விரிந்து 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 பிரபஞ்சங்களை கடக்கும் என்கிறார்கள். அப்படி கடக்கக்கூடிய ஒரு ஆன்மாதான் இது அறம் இது அறமில்லை என்று கணித்து சொல்லக்கூடியது. அதனாலே ஒரு சமூகத்துக்கு அறத்தை சொல்லக்கூடிய தகுதி உள்ள துறவி இருந்தால்தான், அவன் தலைமை தாங்கினால்தான் அந்த சமூகம் உயர்ந்தும் என்றபடியால் தான் திருவள்ளுவர் மூன்றாவது அதிகாரமாக நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தை வைத்தார். திருக்குறள் படிக்கிற பலருக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். பின்னாலே துறவறவியல் என்று ஒரு இயலே வைக்கப் போகிறார். பிறகு ஏன் முன்னுக்கு ஒரு துறவியை வைக்க வேண்டும்? அப்ப அந்த துறவி யார், இந்த துறவி யார் என்றால் திருவள்ளுவரே சொல்லுகிறார், இவருக்கு முற்றும் துறந்த துறவி, முன்னாலே சொன்னவர், பின்னாலே சொன்னவர்கள் துறவு நோக்கி முயற்சிக்கிறவர்கள். முயல்வார் என்று சொல் போடுவார். துறவு நோக்கி முயற்சிக்கிறவர்கள். துறவு நோக்கி முயற்சிக்கிறவர்கள் வர வேண்டுமானால் அந்த சமுதாயம் துறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நம் சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய பெரிய பிழை என்னவென்று கேட்டால், இன்றைக்கு நம் சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய பெரிய பிழை என்னென்று கேட்டால், முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவையற்றவதற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நாங்கள் செய்கிற மிகப்பெரிய தவறு. முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் இல்லை, தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் இல்லை. நம் அடிகளார் போன்ற துறவிகளுக்கு இன்றைக்கு தள்ளி யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதோ அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் முக்கியத்துவம்.